அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, அரசியல் ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். இவர்கள் சந்தித்தால் என்ற தலைப்பிலே ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். இந்திய நாட்டை ஆண்ட இரண்டு பிரதமர்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்து பேசினால் என்கின்ற கற்பனை உரையாடலை இப்பொழுது பார்க்க போகிறோம். அதாவது இந்திய நாட்டை ஆண்ட முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு, இந்திய நாட்டை ஆண்ட முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி, ஜவஹர்லால் நேருவினுடைய மகள் இந்திரா காந்தி. ஆக தந்தை முதல் பிரதமராக இந்திய நாட்டுக்கு விளங்கினார். அந்த தந்தையாக விளங்கிய ஜவஹர்லால் நேருவின் மகள் இந்திரா காந்தி இந்திய நாட்டினுடைய முதல் பெண் பிரதமராக விளங்கினார். இவர்கள் இரண்டு பேரும் மண்ணுலக வாழ்வை வாழ்ந்துவிட்டு விண்ணுலக வாழ்க்கையை எய்திவிட்டார்கள். ஆக விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜவஹர்லால் நேருவும் அந்த இந்திரா காந்தியும் ஒருவருக்கொருவர் சந்தித்து பேசினால் எப்படி இருக்கும் என்கின்ற கற்பனை உரையாடலை இப்போது உங்கள் முன்னாலே நாம் சமர்ப்பிக்கப் போகிறேன். இப்போது முதலிலே ஜவஹர்லால் நேருவை பற்றிய சில குறிப்புகளை இப்போது சொல்லிவிட்டு அதுக்கடுத்து நான் பதிவுக்கு வருகிறேன். இந்திய நாட்டினுடைய முதல் பிரதமராக விளங்கியவர் ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு அவர்கள் அமைதிப்புறா என்று அகிலத்தோராலே அழைக்கப்பட்டவர். உயர்ந்த பிரதமர்களை உருவாக்கும் உத்தரப்பிரதேசத்திலே உதயமானவர் நேரு. 1889ஆம் ஆண்டு நவம்பர் திங்கள் 14ஆம் நாள் அமைதிமிக்க நகரான அலகாபாத்தில் அவதரித்தவர் நேரு. ஜவஹர்லால் நேருவின் அமைதி தவழும் முகத்தைக் கண்டு பெற்றோர்கள் பெருமகிழ்வு எய்தினார்கள். அறிவியல் துறையிலே உயர்பட்டம் பெறுவதற்காக அயல்நாடு சென்றவர் நேரு. அயல்நாடு சென்று அறிஞர்கள் நிறைந்த லண்டனை நோக்கி அமைதி பயணம் மேற்கொண்டவர் நேரு.
விளையாட்டுத் துறையிலே நீச்சல் பழகினார் நேரு. விடுதலை போரிலே எதிர்நீச்சல் அடித்தவர் நேரு. விளையாட்டுக்கலை என்றாலும் விடுதலை போர் என்றாலும் ஆரவாரமே காட்டாமல் அமைதி உருவமாய் நின்றவர் நேரு. சுதந்திர போராட்டத்தின் போது மிதவாதி காந்தியின் பக்கம் இருந்தவர் இருப்பதா அல்லது தீவிரவாதி நேதாஜியின் பக்கம் இருப்பதா என்கின்ற ஒரு பிரச்சனை எழுந்தபோது ஆரவார தலைவர் நேதாஜி பக்கம் போகாமல் அமைதி தலைவர் காந்தியின் பக்கம் போனவர் நேரு. சுதந்திரம் நமது பிறப்புரிமை, ஆனால் அதை அடைந்தே தீருவோம் என்று அப்போது சொல்லிக் கொண்டிருந்த போது அந்த சுதந்திரத்தை அராஜகத்தால் பெறக்கூடாது, அமைதி வழியிலே பெற வேண்டும் என்று ஆலோசனை கூறிய அறிவாளர் நேரு. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக பதவியேற்ற போது அமைதியின் திருவுருவம் ஆட்சி தலைமை ஏற்கிறது என்று பத்திரிகையாளராலே பாராட்டப்பட்ட பரம உத்தமர் நேரு. சமயச்சார்பற்ற நாடு இந்தியா என்பதை காட்டுவதற்காகவும் இந்து முஸ்லீம் மக்களிடையே அமைதி தோன்ற வேண்டும் என்பதற்காகவும் முஸ்லீம் மதத்தைச் சேர்ந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களை தன்னுடைய அமைச்சரவையிலே சேர்த்தவர் நேரு. அமெரிக்க சுற்றுப்பயணத்தை மேற்கொண்ட போது அமைதி தலைவரின் அமெரிக்க பயணம் என்று வாஷிங்டன் பத்திரிகைகளாலே வர்ணிக்கப்பட்டவர் நேரு. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர் மூண்டபோது அயல்நாட்டின் துணையேற்றால் அது மூன்றாவது உலகப் போருக்கு முத்திரை போட்டுவிடும் என்பதற்காக அதிரடி தீர்வு காணாமல் அமைதி தீர்வு கண்ட அன்பாளர் நேரு. பஞ்சசீல கொள்கைகளை பக்குவமாய் வெளியிட்டு அமைதிமிகு பாரதத்தை அவனியிலே கண்டிடவே புது வழியை தோற்றுவித்த புத்தர் பிரான் போன்றவர் நேரு. காந்தியின் நெறிகளிலே கடுகளவும் தவறாமல் பாராளுமன்றத்தில் பேரமைதி காத்திடவே எப்போதும் பாடுபட்ட இயேசுபிரான் போன்றவர் நேரு. அமைதியே உருவான அந்த நேருவை மனிதருள் மாணிக்கம் என்பார்கள், ராஜாவின் ரோஜா என்பார்கள், ஆசியாவின் ஜோதி என்பார்கள், சமாதான புறா என்பார்கள். அவர் சமாதான புறா மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசம் நமக்களித்த உண்மை புறா, மோதிலால் பெற்றெடுத்த மோனப்புறா, இங்கிலாந்தில் படித்த இனிய புறா, கமலா நேருவை கைப்பிடித்த காதல் புறா, இந்திராவை ஈன்றெடுத்த ஈகை புறா, அண்ணலோடு இணைந்திருந்த அன்றில் புறா, வையத்தை வாழ வைத்த வண்ணப்புறா, அகிம்சையை போதித்த அன்பு புறா, பாரே போற்றும் பாசப்புறா, இந்திய மக்களின் இதயப்புறா, அதுவே அலகாபாத் நமக்களித்த அமைதிப்புறா. அப்படிப்பட்ட பெருமைகளுக்கு உரியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. அப்படிப்பட்ட ஜவஹர்லால் நேருவுடைய அன்பு புதல்வியாக விளங்கியவர் இந்திரா காந்தி. அந்த இந்திரா காந்தி அவர்களும் தந்தையாக விளங்கக்கூடிய ஜவஹர்லால் நேருவோடு உலகப் பயணம் மேற்கொண்ட போது அவரோடு சென்றார். பல்வேறு விதமான அரசியல் கருத்துக்களை அறிந்து கொண்டார். உலகத் தலைவர்களையெல்லாம் சந்தித்து பேசினார். நாட்டு நடப்பையெல்லாம் புரிந்து கொண்டார். ஆட்சி அமைப்பது எப்படி, ஆட்சி நடத்துவது எப்படி என்கின்ற கலைகளையெல்லாம் நன்கு தெரிந்து கொண்டார். அப்பாவோடு பல இடங்களிலே, பல ஊர்களிலே, பல நாடுகளிலே பல விமான பயணங்களையெல்லாம் செய்து அரசியல் அறிவையும் உலக அறிவையும் பெற்றவர். சர்வதேச தலைவராக நேரு விளங்கினார். சர்வதேச தலைவியாகவும் எதிர்காலத்திலே இந்திரா காந்தி அம்மையாரும் விளங்கினார். ஜவஹர்லால் நேரு என்னென்ன சாதனைகளை செய்தார்களோ அந்தந்த சாதனையெல்லாம் அவருடைய மகளாக விளங்கக்கூடிய இந்திரா காந்தியும் மிகப்பெரிய சாதனைகளை செய்திருக்கிறார். அரசியலிலே அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்தினார். நாட்டிலே அமைதி வேண்டும் என்பதற்காக நெருக்கடி நிலையை பிரகடனம் செய்தார். துணிச்சலான காரியங்களை எல்லாம் எடுத்தார். எந்த விதத்திலேயும் இந்திய நாடு மற்ற நாடுகளுக்கு தாழ்ந்த நாடு அல்ல என்பதை நிலைநாட்டுவதற்காக எத்தனையோ வீரதீர செயல்களை எல்லாம் செய்தார். அப்படிப்பட்டவரும் இந்த இவ்வுலக வாழ்வை நீத்து, மண்ணுலக வாழ்வை நீத்து விண்ணுலகம் சென்றார். ஜவஹர்லால் நேருவும் விண்ணுலகம் சென்றார். அவருடைய மகளாக பிறந்த இந்திரா காந்தியும் ஆட்சி பொறுப்பை பல்லாண்டு காலம் ஆட்சி செய்துவிட்டு அடுத்து அவரும் இயற்கை ஏகினார், இறைவனடி சேர்ந்தார், விண்ணுலகம் சென்றார். பொதுவாக மண்ணுலகத்தில் இருந்தவர்களெல்லாம் இயற்கை எய்தி மறைகின்ற போது அவர் விண்ணுலகம் சென்று விட்டார் என்று சொல்வார்கள். அந்த விதத்திலே ஜவஹர்லால் நேரு இந்திரா விண்ணுலகம் சென்றிருக்கிறார், இந்திரா காந்தியும் விண்ணுலகம் சென்றிருக்கிறார். அவர்களெல்லாம் நித்திய சூரிகளாக அங்கே இருப்பார்கள் என்பது ஒரு பெரிய ஐதீகம். அந்த விதத்திலே ஜவஹர்லால் நேருவை, விண்ணுலகத்திலே இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேருவை விண்ணுலகம் சென்ற இந்திரா காந்தி சந்தித்து பேசுகிறார். அவர்கள் இருவரும் சந்தித்து பேசுகின்ற ஒரு கற்பனை உரையாடல். அந்த உரையாடலை நான் தயார் செய்தேன். அதை உங்கள் முன்னாலே படைக்கிறேன். கேட்டு அருளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இவர்கள் சந்தித்தால் இந்த தலைப்பிலே ஜவஹர்லால் நேருவும் இந்திரா காந்தியும் சந்தித்து பேசினால் எப்படி இருக்கும் என்ற கற்பனை உரையாடல் எழுதியிருக்கிறேன். அதை உங்கள் முன்னாலே சமர்ப்பிக்கிறேன். இவர்கள் சந்தித்தால், அதாவது ஜவஹர்லால் நேருவும் இந்திரா காந்தியும் சந்தித்தால், இந்திரலோகத்திலே இந்திரா நேரு இனிய சந்திப்பு காட்சி. விண்ணுலகத்திலே உள்ள ஒரு மாளிகையிலே ஜவஹர்லால் நேரு அமர்ந்திருக்கிறார். அவரை பார்க்க அவர் மகள் இந்திரா வருகிறார். நேரு வரவேற்கிறார்.
நேரு. வருக வருக என் இனிய மகளே வருக, என் இதய மலரே வருக, என் இதயக்கனியே வருக, மண்ணை துறந்து விண்ணுக்கு வந்த விந்தை மகளே வருக, என்னை பார்க்க பல ஆண்டுகள் கழித்து வந்திருக்கலாமே, அதற்குள் என்ன அவசரம் மகளே என்று நேருபிரான் கேட்கிறார். இப்பொழுது இந்திரா பேசுகிறார். தந்தையே, நீங்கள் என்னை மண்ணுலகில் விட்டுவிட்டு விண்ணுலகுக்கு வந்துவிட்டீர்கள். ஆண்டுகள் பல ஆகிவிட்டன. தந்தையை பார்க்க வேண்டும் என்னும் தனியார் ஆவல் என் சிந்தையில் தோன்றிய காரணத்தினால் சீக்கிரமே வந்துவிட்டேன். தந்தையே, உடன் பிறந்தே கொல்லும் வியாதி என்பார்கள். என் உடனிருந்தே ஒருவன் என்னை கொன்றுவிட்டான். பயிருக்கு வேலி காவல் என்பார்கள். வேலியே பயிரை மேய்ந்து விட்டது. என் மெய்க்காப்பாளனாக இருந்தவனே என் மெய்யை பொய்யாக்கி விட்டான். பசுத்தோல் போர்த்த புலி என்னும் பழமொழிக்கு ஆளாகிவிட்டான். என் உயிரை கெடுத்தான். என் உயிரை நீங்கள் கொடுத்தீர்கள், என் உயிரை அவன் எடுத்து விட்டான். இந்த பாருயர பாடுபட்டேன். 16 குண்டுகளுக்கு பரிசாக தந்தார்கள். பாரத தாயின் பாதத்தில் சாய்ந்து விட்டேன். அங்கு பிரிய அவடை பெற்றுவிட்டேன் மண்ணுலகில். இங்கு பிரியமுடன் விண்ணுலகுக்கு வந்துவிட்டேன். நேரு. இந்திய நாட்டை மிகச் சிறப்பாக ஆண்டதன் மூலம் உலகில் மிகப்பெரிய புகழை பெற்றிருக்கிறாய் இந்திராணி. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல் என்னும் வள்ளுவர் வாய்மொழிக்கு ஏற்ப ஒரு இலக்கணமாகவே திகழ்ந்து விட்டாய் இந்திராணி. உன்னை பெற்றதன் மூலம் என்னை பெருமைப்படுத்தி விட்டாய் மகளே இந்திரா. இதைவிட நான் பெரும் பேறு என்ன உள்ளது? இந்திரா காந்தி. இந்த அளவிற்கு நான் அறிவும் திறமையும் பெறுவதற்கு தந்தையே நீங்கள் அல்லவா காரணம். நீங்கள் எனக்கு அரசியல் அறிவை ஊட்டினீர்கள், இலக்கிய அறிவை ஊட்டினீர்கள். வெளிநாடு செல்லும் போதெல்லாம் என்னை அழைத்துச் சென்றீர்கள். அரசியல் கடிதங்களை அடிக்கடி எழுதி என்னை அறிவு பாதைகளை நடைபோட வைத்தீர்கள். தந்தை மார்க்காற்றும் உதவி அவையத்து முந்தியிருப்ப செயல் என்றும் வள்ளுவருடைய வாய்மொழிக்கே ஒரு உதாரணமாக காட்ட வேண்டும் என்று எண்ணி என்னை வளர்த்தீர்கள். இப்படிப்பட்ட தந்தைக்கு மகளாய் பிறக்க நான் மாதவம் செய்திருக்க வேண்டாமா? நேரு. புதுமை பெண்களடி அவர்கள் பூமியின் கண்களடி என்று பாரதியார் பாடினார். நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறியும் திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவது இல்லையாம் என்று பெண்களை பற்றி உயர்வாக பாடியிருக்கிறார். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்று பாட்டுக்கு ஒரு புலவனாக விளங்கிய பாரதி பாடியிருக்கிறார்.
மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட பாரதி கண்ட புதுமை பெண் இந்த நாட்டிலே இல்லையே என ஏங்கினேன். பாரதி கண்ட புதுமை பெண்ணை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தேன். உன்னையே புதுமை பெண்ணாக உருவாக்கினேன். இந்திரா. ஜான்சி ராணி, விக்டோர் ராணி, மகாராணி, சித்தூர் ராணி போன்ற ராணிகளின் வரலாறுகளையெல்லாம் படித்த காரணத்தினால் நானும் ஒரு ராணியாக வேண்டும் என்று நினைத்தேன். தந்தையே, இந்தியாவுக்கே ராணியானேன். அதாவது இந்திய நாட்டின் முதல் பெண் பிரதமர் ஆனேன். நேரு இந்தியாவின் முதல் பிரதமர் என்ற பெருமை எனக்கு உண்டு. இந்திரா காந்தி இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் என்ற பெருமை எனக்கு உண்டு. நேரு 17 ஆண்டு காலம் இந்திய நாட்டின் பிரதமராக இருந்தவன் நான். இந்திரா 15 ஆண்டு காலம் இந்திய நாட்டின் பிரதமராக இருந்தவள் நான். நேரு நான் உயிருடன் இருந்தவரை என் வாரிசுக்கு அமைச்சர் பதவி தரவில்லை. இந்திரா நானும் உயிருடன் இருந்தவரை என் வாரிசுக்கு அமைச்சர் பதவி தரவில்லை. நேரு நான் மறைந்த பின் லால் பகதூர் சாஸ்திரிக்கு பின் என் வாரிசு இந்திய நாட்டின் பிரதமர். இந்திரா நான் மறைந்த அடுத்த வினாடியே என் வாரிசு இந்திய நாட்டின் பிரதமர். நேரு நான் பஞ்சசீல கொள்கைகளை வகுத்தேன். இந்திரா நான் 20 அம்ச திட்டத்தை ஏற்றினேன். நேரு நான் காந்தி வழியில் நடந்தேன். இந்திரா நான் காந்தி வழியில் நடந்தது மட்டுமல்ல, காந்தியைப் போலவே குண்டடிபட்டு மறைந்தேன். நேரு நான் தேர்தலில் தோற்றதே இல்லை, என் ஆட்சி கவிழ்ந்ததே இல்லை. இந்திரா நான் தேர்தலில் ஒரு முறை தோற்றேன், மறுமுறை வென்றேன். ஒரு முறை ஆட்சியை இழந்தேன், மறுமுறை ஆட்சியை பிடித்தேன். நேரு நான் சர்வதேச தலைவர் என்று அழைக்கப்பட்டேன். இந்திரா நானும் சர்வதேச தலைவி என்று பெயரெடுத்தேன். நேரு இங்கிலாந்து பாராளுமன்றம் எனக்கு சிறை தண்டனை தந்தது. இந்திரா இந்திய பாராளுமன்றம் என் எம்பி பதவியை ரத்து செய்தது. நேரு நான் சமாதான புறா. இந்திரா நான் சமாதானத்தை விரும்பிய வெள்ளைப்புறா. நேரு எதையும் தாங்கும் இதயம் எனக்கு உண்டு. இந்திரா துப்பாக்கி குண்டையும் தாங்கும் இதயம் எனக்கு உண்டு. நேரு இந்தியா சீனா போரை சந்தித்தவன் நான். இந்திரா இந்தியா பாகிஸ்தான் போரிலே வென்றவள் நான். பாகிஸ்தானிலிருந்து வங்காளதேசத்தை பிரித்து கொடுத்தவள் நான். முஜிபுர் ரஹ்மானை வங்காளதேச பிரதமர் ஆக்கியவள் நான். வங்காளதேசத்தை எந்த நாடும் அங்கீகரிக்க முன்வராத போது துணிவோடு அங்கீகரித்தவள் நான் நேரு. தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்று பழமொழிக்கு ஏற்ப என்னை விட பல சாதனைகளை நீ செய்திருக்கிறாய் இந்திராவே, நீ இன்று போல் என்றும் வாழ்க இந்திரா. சென்று வருகிறேன் தந்தையே, இந்த விண்ணுலகையும் வென்று வருகிறேன் தந்தையே. இப்படியாக ஜவஹர்லால் நேருவும் இந்திரா காந்தியும் விண்ணுலகத்திலே சந்தித்து ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டார்கள் என்கின்ற ஒரு கற்பனை உரையாடலை தயாரித்ததை உங்கள் முன் இப்பொழுது நான் பதிவிட்டு விட்டேன். இந்த பதிவினை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதும் போல நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு சிறிய வேண்டுகோள், RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவினை கேட்ட அத்தனை பேரும் நலமுடன் வளமுடன் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.